வணக்கம். நான் வாஷிங்டன் வட்டார தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் ராஜாராம் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையும் மினசோட்டா தமிழ் சங்கமும் இணைந்து நடத்தும் 30ஆம் ஆண்டு பேரவை விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விழா மினியாபோலிஸ் நகரில் உள்ள கன்வென்ஷன் சென்டரில் ஜூன் 30ஆம் தேதி முதல் ஜூலை 3ஆம் தேதி வரை மிக சிறப்பாக நடைபெற காத்து கொண்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மருதநாயகம் என்னும் மரபு நாடகமும், அக்னி எனும் இன்னிசை குழுவினுடைய இசை விருந்தும், பல்வேறு சிறப்பு விருந்தினர்களும் கலந்து கொள்ளும் மிக சிறப்பான ஒரு தமிழ் விழா உங்களுக்காக காத்து கொண்டுள்ளது. நண்பர்களே, நான் அந்த விழாவிற்கு செல்வதற்கு ஏற்கனவே முன்பதிவு செய்துவிட்டேன். நீங்கள் அனைவரும் செய்துவிட்டீர்களா? இன்றே செய்யுங்கள். மினியாபோலிஸ் நகருக்கு வாருங்கள், நம் தமிழ் மரபு காக்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.